அத்தியாயம் 53. நுழைவுத் தேர்வும் உபகரணங்களும் பாகம் 1. டங் டங் டங். கதவு பலமாக தட்டப்பட்டது. தம்பி, நாம கிளம்பணும். நீ தயாரா? கதவை அநாகரிகமாக தட்டியபடியே கேட்டாள் லீ சின். நான் தயார், தயார். கதவை திறந்து வெளியே வந்தான் லாங் ஹாஃப் சென். லீ சினின் கண்கள் மின்னின. அடடா, என்ன அழகு! லாங் ஹாஃப் சென் ஒரு வெள்ளை நிறப்போர் வீரனின் உடையை அணிந்திருந்தான். அது நேர்த்தியாகவும் அவனுக்கு மிகவும் பொருத்தமாகவும் இருந்தது. சட்டையின் இருபுறமும் கழுத்து பகுதியிலும் ஒரு வெள்ளி டிராகன் பதிக்கப்பட்டிருந்தது. இடுப்பு பட்டையின் நடுவில் ஒரு பளபளப்பான கல் பதிக்கப்பட்டு அதிலிருந்து ஒரு தெய்வீக சக்தி வெளிப்பட்டு கொண்டிருந்தது. அவனுடைய நீண்ட கருப்பு முடி தோள்களில் பரவியிருந்தது. தெளிவான பொன் நிற கண்களுக்குள் ஒரு விண்மீன் மண்டலத்தை பார்ப்பது போலிருந்தது. சிவந்த உதடுகள், வெண்மையான பற்கள், இரத்தினம் போல மினுமினுக்கும் பட்டு போல மிருதுவான சருமம், கூர்மையான மூக்கு மற்றும் ஆழ்ந்த பார்வை. அவனுடைய தோற்றத்தில் ஒரு சிறு குறை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. 6 மாதங்கள்தான் ஆகியிருந்தன. ஆனால் லாங் ஹாஃப் சென் மீண்டும் கொஞ்சம் வளர்ந்திருந்தான். அவன் ஒல்லியாகவும் உயரமாகவும் தேவையற்ற சதை எதுவும் இல்லாமல் நன்கு வடிவமைக்கப்பட்ட கச்சிதமான உடலமைப்பை கொண்டிருந்தான். சாதாரண உடையில் லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே அழகாக இருப்பான். இப்போது இந்த அற்புதமான போர் வீரனின் உடையை அணிந்தவுடன் எந்த பெண்ணும் அவனை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு இருந்தான். இந்த உடைகளை அணிந்ததில் லாங் ஹாஃப் சென் கொஞ்சம் சங்கடப்பட்டான். அக்கா, இவ்வளவு பந்தாவா டிரஸ் பண்ணணுமா? எனக்கு உண்மையிலேயே இது பழக்கம் இல்லை. இந்த உடைகள் லீ சின் அவனுக்காகவே பிரத்யேகமாக தைத்தவை. அதனால் ஹாயோ ஹால் வீரர்களின் வழக்கமான உடைகளை விட லாங் ஹாஃப் சென்னின் உடைகள் மிகவும் வித்தியாசமாக இருந்தன. நீ ஏன் சங்கடப்படுற தம்பி? வெள்ளை நிறம் உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு, 100% அழகா இருக்கே. ஐயோ, நீ இன்னும் கொஞ்சம் முன்னாடியே பிறந்திருக்க கூடாதா? என்ன ஒரு துரதிர்ஷ்டம். நாம ரொம்ப காலம் ஒன்னா இருந்தோம். இந்த அக்காவோட தேடல் அதிகமாயிடுச்சு. எதிர்காலத்தில் எனக்கு ஒரு பப்பி ஷாப்புக்கு போக ஒரு பையன் கூட கிடைக்கலைன்னா உன்னையே இழுத்துக்கிட்டு போயிடுவேன், பாத்துக்கோ. லாங் ஹாஃப் செனை மேலும் கீழும் பார்த்த லீ சின் கேலி செய்யும் வகையில் அவனை குத்த தன் முஷ்டியை இறுக பிடித்தாள். சரியாக அந்த நேரத்தில் லாங் ஹாஃப் சென்னின் முதுகில் இருந்து 2 தலைகள் வெளிவந்தன. அவை மெதுவாக அவனுடைய காலை தடவி வூ வூ என்று சத்தம் போட்டன. லாங் ஹாஃப் சென் குனிந்து அந்த 2 பல்லியின் தலைகளையும் தட்டினான். இன்னைக்கு நீங்க வர முடியாது, வீட்டிலேயே இருங்க. வீட்டுக்கு காவல் இருங்க. நல்ல பிள்ளைகளா இருங்க, அப்புறம் உங்களுக்கு காய்ந்த மீன் கொண்டு வரேன். இந்த 2 தலைகளை கொண்ட விசித்திரமான பல்லி லாங் ஹாஃப் சென் நைட்ஸ் சேக்ரட் மவுண்டனில் இருந்து கொண்டு வந்த மாயமிருகத் துணைதான்.
அதற்கு ஹாவ்யோவ் என்று பெயரிடப்பட்டிருந்தது. ஹாவ்யோவ் நைட் சேக்ரட் மவுண்டனால் புதிய இனமாக பதிவு செய்யப்பட்டது. லாங் ஹாஃப் சென் அதனை கொண்டு வந்து 6 மாதங்கள் ஆகிவிட்டன. சாதாரண மாயமிருக வாகனங்கள் தங்கள் சொந்த இடத்தில் வசிக்கும். நைட் தேவைப்படும்போது மட்டுமே ஒப்பந்தம் மூலம் அவை தங்கள் பக்கத்திலிருந்து வரவழைக்கப்படும். ஆனால் இந்த சின்ன ஹாவ்யோ வித்தியாசமானது. அது லாங் ஹாஃப் சென்னின் பக்கத்திலேயே வெட்கமில்லாமல் இருக்க விரும்பியது. என்ன சொன்னாலும் அது தனது சொந்த இடத்திற்கு திரும்ப மறுத்தது. அவர்களின் இரத்த நாளங்கள் கலந்ததாலும் அந்த நேரத்தில் அவன் அதனை கைவிடாததாலும் கைவிடப்படவில்லை என்ற உணர்வு இருந்ததாலும் அவர்களுக்கு இடையிலான பழக்கம் மற்ற நைட்ஸுக்கும் அவர்களது துணைகளுக்கும் இடையிலான உறவை விட மிக அதிகமாக இருந்தது. இரத்த ஒப்பந்தத்தால் கிடைத்த முதல் நல்ல விஷயம் என்னவென்றால், அவன் திரும்பி வந்ததிலிருந்து லாங் ஹாஃப் சென் அவர்கள் இதயபூர்வமாக இணைந்திருப்பதை உணர முடிந்தது. ஒரு சாதாரண சமமான ஒப்பந்தத்தில் மாயமிருகம் மட்டுமே நைட்டின் உணர்வுகளையும் நோக்கங்களையும் உணர முடியும். ஆனால் இரத்த ஒப்பந்தம் ஒருவருக்கொருவர் உணர்வுகளை கொடுத்தது. ஹாவியோ பேச முடியாது, ஆனால் லாங் ஹாஃப் சென் அதன் மனநிலையில் ஏற்படும் ஒவ்வொரு மாற்றத்தையும் எப்போதும் உணர முடிந்தது. அவர்கள் வெகு தொலைவில் இருந்தாலும் அது அப்படியே இருக்கும். காய்ந்த மீன் என்ற இரண்டு வார்த்தைகளை கேட்டதும் ஹாவியோவின் இரண்டு தலைகளும் கண்களை அகல விரித்தன. அவை ஒன்றுக்கொன்று மனிதனைப் போல ஒரு பார்வையை பரிமாறிக்கொண்டு தங்கள் மூக்கை தூக்கி லாங் ஹாஃப் செனை நோக்கி நகரத் தொடங்கின. அதன் எச்சில் கூட வழிவது போல தோன்றியது. லாங் ஹாஃப் சென் இரண்டு தலைகளையும் கட்டிப்பிடித்து அவைகளிடம், அப்போ நான் போறேன், அப்புறம் திரும்பி வருவேன் என்று சொன்னான். ஹாயோ ஹாலின் உறுப்பினராக லாங் ஹாஃப் சென் மாதத்திற்கு 5 தங்க நாணயங்கள் வருமானம் பெற்றான். ஆனால் அவனிடம் அடிப்படையில் பணம் எதுவும் இல்லை, ஏனென்றால் அவனுக்கு கிடைத்த அனைத்து பணமும் ஹாவ்யோவிற்கு உணவு வாங்கவே பயன்படுத்தப்பட்டது. இந்த சின்ன பையன் மிகவும் பசி கொண்டது. குறிப்பாக மீன் சாப்பிட விரும்பியது. அதன் பிடித்த உணவு 50 மசாலா சுவையூட்டப்பட்ட காய்ந்த மீன். லாங் ஹாஃப் சென் தனது அடுத்த சம்பளத்தை பெறுவதற்கு முன்பே தனது மாத வருமானத்தை செலவழிக்கும் அளவுக்கு ஆகிவிட்டான். தொடர்பு காலம் அதிகரித்தவுடன் லாங் ஹாஃப் சென் ஆச்சரியத்துடன் கண்டுபிடித்தான், ஹாவ்யோவின் ஒவ்வொரு தலையும் தனித்தனியாக சிந்திக்க முடியும். அவன் நைட் சேக்ரட் மவுண்டனில் இருந்து திரும்பி வந்தபோது அவனுக்குச் சிறிதும் அது தெரியவில்லை. ஆனால் 6 மாதங்களுக்குப் பிறகு சிவப்பு கண் கொண்ட தலையின் இயல்பு கொஞ்சம் வன்முறையானது என்றும் பொன்கண் கொண்ட தலை மிகவும் மென்மையானது என்றும் அவன் புரிந்து கொண்டான். லாங் ஹாஃப் சென்னின் வாக்குறுதியை பெற்ற ஹாவ்யோ உற்சாகத்துடன் அறைக்குள் திரும்பிச் சென்றது. தனது பெரிய வாலை அசைத்து கதவை அசராமல் மூடியது. லீ சின் சற்று பொறாமையுடன் சொன்னாள், ஹாஃப் சென், இந்த ஹாவ்யோ குழந்தையைப் போல இருந்தாலும் அது மிகவும் புத்திசாலி. நாள் முழுவதும் உன்னோடேயே ஒட்டிக்கிட்டு இருக்கு. லாங் ஹாஃப் சென் பெரும் மகிழ்ச்சியுடன் சிரித்தான், ஆமாம். அது என் சின்ன தம்பியைப் போல, இல்லை, என் இரண்டு சின்ன தம்பிகளைப் போலன்னு சொல்லணும், அவங்களை என்ன செய்யறதுன்னே தெரியலை.
அக்கா, போலாமா? அவர்கள் இருவரும் ஹாயோ ஹாலை விட்டு வெளியேறினர். தெருவில் நடந்து கொண்டிருந்தபோது லாங் ஹாஃப் சென் கேட்டான், அக்கா, இன்னைக்கு என்ன நடக்குது? ஏன் மாமா நமக்கு விருந்து வைக்கணும்? முன்பு லீ சின் லாங் ஹாஃப் சென்னுக்கு உடைகளை கொடுத்தபோது, இன்று அவளுடைய அப்பா அவனுக்கு விருந்து வைக்க விரும்புவதாகவும் அவனிடம் சில விஷயங்களைச் சொல்ல இருப்பதாகவும் மட்டுமே தெரிவித்தாள். அவர்கள் இவ்வளவு காலம் ஒன்றாக இருந்த பிறகு லாங் ஹாஃப் சென்னுக்கு லீ சினின் அப்பா உண்மையில் ஹாயோ நகரத்தின் தலைமை அமைச்சர் லீ ஆவோ சியாவோ என்றும், லின் ஜியா லூவின் அப்பா லின் யின் ஜியா ஹாயோ நகரத்தின் தூதர் என்றும் ஏற்கனவே தெரிந்திருந்தது. கோயில் கூட்டமைப்பிற்குள் உள்ள அனைத்து நகரங்களிலும் அரசாங்க விவகாரங்களுக்கு பொறுப்பான ஒரு தூதரும் இராணுவ விவகாரங்களுக்கு பொறுப்பான ஒரு தலைமை அமைச்சரும் இருந்தனர். இவை இரண்டு நிரப்பு பாத்திரங்கள். லீ சின் சிரித்தாள், இன்னைக்கு என் அப்பா மட்டும் நமக்கு விருந்து வைக்கப் போறது இல்லை. மாமா லின், மாமா நாலான், ஹாயோ மாஜிக் கோயிலின் கிளை ஹால் மாஸ்டர் மாமா பை you மற்றும் இறுதியாக ஹாயோ போர் வீரர் கோயிலின் கிளை ஹால் மாஸ்டர் மாமா சன் ஹுவா ஆகியோரும் இருப்பாங்க. லாங் ஹாஃப் சென் திகைத்து போனான். இந்த ஐந்து பேரும் ஹாயோ நகரத்தின் மிகவும் முக்கியமான பிரமுகர்கள். நகரத்தின் மிக முக்கியமான பதவிகளில் இருந்தவர்கள். ஹாயோ நகரம் ஒரு நடுத்தர நகரமாகும். அங்கு 6 பெரிய கோயில்களில் 3 மட்டுமே கிளை ஹால்களை நிறுவியிருந்தன. தூதர் மற்றும் இராணுவ விவகாரங்களின் தலைமை அமைச்சர் ஆகியோரின் சேர்க்கையுடன் அவர்கள் நகரத்துடன் தொடர்புடைய கிட்டத்தட்ட அனைத்து முடிவுகளையும் எடுத்தனர். இந்த 5 பெரிய பிரமுகர்களும் அவர்களுக்கு விருந்து வைக்க விரும்பினர். லாங் ஹாஃப் சென் எப்படி அதிர்ச்சியடையாமல் இருப்பான்? அக்கா, எந்த காரணத்துக்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று லாங் ஹாஃப் சென் குழப்பத்துடன் கேட்டான். லீசின் பதிலளித்தாள், நாங்கள் அனைவரும் டெமான் ஹன் தேர்வு போட்டிக்கு தயாராக இருக்கிறோம். நாங்கள் அனைவரும் போட்டியாளர்கள். அவர்கள் எங்களை சத்தம் போட்டு பாடம் எடுக்க கூட்டியிருக்கிறார்கள். பேசிக்கொண்டிருக்கும்போதே அவர்கள் ஹாயோ நகரத்தின் அலுவலக ஹாலுக்கு வந்துவிட்டனர். லீ சின் லாங் ஹாஃப் செனை நேரடியாக மூன்றாவது தளத்திற்கு அழைத்துச் சென்றாள். சிறப்பு ஊழியர்கள் அவர்களை வரவேற்று வரவேற்பு அறைக்குள் அழைத்துச் சென்றனர். லாங் ஹாஃப் சென்னும் லீ சினும் வந்தபோது ஏற்கனவே இரவு ஆகிவிட்டது. ஒரு வட்ட மேஜையில் உணவுகள் வைக்கப்பட்டிருந்தன. இரண்டு இடங்கள் மட்டுமே காலியாக இருந்தன. அது வெளிப்படையாக அவர்கள் இருவருக்கும் தயார் செய்யப்பட்டிருந்தது. லாங் ஹாஃப் சென் தன் கண்களால் பார்த்தான். அங்கிருந்தவர்களில் நாலான் சூவையும் முன்பு தான் சண்டையிட்ட லின் ஜியா லூவையும் தவிர வேறு யாரையும் அவனுக்கு தெரியவில்லை. லீ சினும் இயல்பாகவே அவளை பார்த்தாள். அவர்கள் கண்கள் சந்தித்தன. அதே நேரத்தில் அவர்கள் இருவரும் அதிகப்படியான அசைவுடன் தங்கள் தலையை திருப்பிக் கொண்டனர். இருவரும் ஒருவரையொருவர் புறக்கணித்தனர். இருப்பினும் லின் ஜியா லூவின் பார்வை லாங் ஹாஃப் சென்னின் உருவம் மீது படர்ந்தபோது அவள் அவனை வெறித்து பார்க்காமல் இருக்க முடியவில்லை.
மரியாதைக்குரிய இருக்கையில் கம்பீரமான நடுவயது மனிதர் ஒருவர் அமர்ந்திருந்தார். அவர் கடுமையான தோற்றமளித்தார். லீ சின், நீ மரியாதையின்றி நடந்து கொள்ளக் கூடாது. தெளிவாக அவர் லீ சினின் அப்பா மற்றும் ஹாயோ நகரத்தின் இராணுவ விவகாரங்களின் தலைமை அமைச்சர் லீ ஆவோ சியாவோ. லீ சின் தன் நாக்கை துருத்திவிட்டு ஏற்கனவே அமர்ந்திருந்த மற்றவர்களுக்கு வணக்கம் சொன்னாள். வணக்கம் மாமா லின், மாமா நாலான், மாமா பை, மாமா சென். நடுவயது ஆண்கள் வரிசையாக தலையசைத்தனர். லீ சினுக்கு பிறகு லாங் ஹாஃப் சென்னும் ஹாயோ நகரத்தின் இந்த சில முக்கிய பிரமுகர்களுக்கு வணக்கம் சொன்னான்.